முருகானி மனத்தகத்துள் வந்திடுவீர். கஞ்சமலை சித்தகுரோ கண்ணொளியாய் வந்திடுவீர். குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர். வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவீர். வடபழனியாண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர். ஏழுமலையாண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர். ஏழ்மையகற்றி கந்தா யமபயம் போக்கிடுவீர். அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீயருள்வாய். அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய். பணிவதே பணியென்று பணித்தனை நீ எனக்கு. பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்துவப்பேன். அருட்பெருஞ்சோதியே அன்பெனக் கருள்வாயே. படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான். உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய். அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓமெனும் அருள்.